ஹாய், ஹலோ, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். என்னம்மா? நீ பார்க்கல டிவியா? டிவி பார்க்கல யா? வணக்கம் வாங்க அவினாஷ் ப்ரோ. ஹாய், ஹலோ, வணக்கம் வாங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இன்ராஜ் சகோ வணக்கம் வாங்க. வணக்கம் வணக்கம் அனு அக்கா. சேகர் அண்ணா எங்கே போயிட்டாரு? சேகர் அண்ணா சாப்பிட்டு இருக்காரு, வருவார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. செல்வராஜ் சகோ, வீட்டில் அனைவரும் நலமா? அது அவள் தான் ஓனர். சரி, நான் சார்ஜ் போட்டுக்கிறேன். வணக்கம் ஆறுமுகம் சகோ, வணக்கம் வாங்க. இனிய இரவு வணக்கம். அன்புள்ளம் சரி. அன்புள்ள உங்களோட அக்காவிற்கு கத்தார் நாட்டிலிருந்து ஆறுமுகம். சாப்பிட்டீங்களா அக்கா? அண்ணன் எப்படி இருக்காங்க? பிள்ளைங்கள் எப்படி இருக்கு? உடல் நலன்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி, மிக்க நன்றி ஆறுமுகம் சுகம், மிக்க நன்றி. இனிய இரவு வணக்கம். எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்க, எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. மிக்க நன்றி. வணக்கம் வாங்க சேகர், லைவுக்கு வாங்க. இம்ராஜ் சகோ சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. அவினாஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? ஆறுமுகம் ப்ரோ சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ப்ரோ எங்கே? இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு ப்ரோ. சாப்பிட்டுக்கிட்டே மெசேஜ் பண்ணிட்டு இருக்காரு. சீக்கிரமா லைவுக்கு வாங்க ப்ரோ.
ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. வயலில் வேலை அதிகம். நம்ம வயலில் இல்லை, அம்மா விட்டு கொல்லை. கொல்லையில் வந்து உளுந்து வந்து பிடுங்கணும் இன்னைக்கு. அவங்கவுங்க இப்போ எல்லாமே வந்து கொல்லி ஃபுல்லாகவே வந்து எல்லாருமே வந்து உளுந்து விரைச்சிருக்கிறதால எல்லா ஆளுமே வந்து அங்கங்கே உளுந்து எடுக்க போயிடுறாங்க. அதனால் ஆள் வந்து வரல. நானும் அலமேலம்மா, அப்பா, அம்மா, பசங்க எல்லாருமே போயிருந்தோம். இன்னைக்கு போனதில் என்ன நடந்துச்சு பாருங்க. நம்ம நடுத்தம்பி சௌரிஷ்க்கு வந்து தேள் கடிச்சிச்சு. காலையிலேருந்தே விளையாடும் போதே வந்து அங்கே ஃபுல்லாக வந்து மலைக்காடு மாதிரி இருக்குது இல்லைங்களா? கல் பாறைலாம் அங்கே சின்ன சின்ன கல் இருக்குது. அந்த கல்.